Hello friends, welcome to So Happy.
வாங்க, இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்? Chinna Vengayam பருப்பு சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஏற்கனவே ஒரு நூற்றம்பது கிராம் பருப்பு, தக்காளி, பூண்டு ஒரு பத்து பல்லு, பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா போட்டு வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். மஞ்சத்தூள், விளக்கெண்ணெய் எல்லாம் ஊற்றி அது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ தாளிப்புக்கு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கேன். அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். ஒரு வானிலை வச்சு நெய் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, வாசமா இருக்கும். சூடு இருக்கட்டுங்க. பாருங்க, எண்ணெய் சூடு ஏறிச்சு. இப்போ கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அது ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கடுகு லேசாக பொரிட்டோங்க. அது கூட சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்திக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. பாருங்க, இப்போ கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இருக்குது. இப்போ காஞ்ச மிளகா ஒரு ஆறு ஏழு மிளகா எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்திக்கலாம். அது கூட Chinna Vengayam ஒரு நான் கால் கிலோ வெங்காயம் உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. இது கூட தூளுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி நல்லா வதக்கி விடுங்க. இது ஓரளவுக்கு சவக்கணுங்க, பார்க்கலாம். பாருங்க, ரொம்ப சவக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஓரளவுக்கு சவந்திருந்தா போதும். இப்ப கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் சாம்பார் பொடி ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கோங்க. இது நல்லா கலந்து விடுங்க, பச்சை வாசம் போகட்டும். இப்ப நான் புளி பேஸ்ட் ஏற்கனவே நான் புளி பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சிருக்கேன். அதனால அதுல இருந்து ஒரு டீ டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். தேவைன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். நான் ஒன்னே கால் டீஸ்பூன் டேபிள் ஸ்பூன் போட்டு சேர்த்திருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுருங்க. நான் இது இந்த பருப்பு கூட ஒரு மூணு தக்காளி வேக வச்சு வச்சிருக்கேன். அந்த தண்ணி எடுத்து விட்டுறலாம். இது கொதி வரட்டுங்க. அதுக்குள்ள நம்ம இந்த பருப்பை கடைஞ்சிக்கலாம். ஒரு மத்து வச்சு இந்த தக்காளி இதெல்லாம் பூண்டு இதெல்லாம் மசிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்க, பருப்பு மசிச்சு எடுத்திருக்கேன். தக்காளி எல்லாம் இருந்ததுன்னா ஓரளவுக்கு மசிச்சு எடுத்தாச்சு. இப்ப நம்ம இதை சேர்த்திக்கலாம். நம்ம புளி தண்ணி எல்லாம் ஊத்தணும் பாருங்க. இதுலயே நம்ம சேர்த்திக்கிட்டு இப்ப இது கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊத்திக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்க, நம்மளுடைய சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கொதி வந்துட்டு இருக்குது. அவ்வளவுதாங்க.
ஒரு கொதி வந்தோடனே போதுங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லி தலையை ஒரு கொத்து தூவி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான அருமையான சின்ன வெங்காய சாம்பார் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. உடம்புக்கும் நல்லது சின்ன வெங்காய சாம்பார். அவ்வளோ சூப்பரான நல்ல டேஸ்ட்டான சாம்பார். நீங்களும் ஒரு தடவை செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஒரு பவுலில் சர்வ் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், சர்வ் பண்ணிட்டு வந்துட்டு அருமையான சின்ன வெங்காய சாம்பார் ரெடி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SO HAPPY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.